இவ்வுலகில் மனிதத்துவம் என்ற ஓர் உணர்ச்சி அழிந்து கொண்டே வருகின்றது. உலகம் தீமைகளால் நிறைந்து மனித மிருகங்கள் வாழும் இடமாகிவிட்டது. பின் உலகம் எப்படி நிலைத்து இருக்கின்றது? அதற்கு காரணம் ஆங்காங்கே இருக்கின்ற சில நல்லவர்களால் தான். ஆம், இன்னமும் உலகில் நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் படைத்த மனிதர்கள் உள்ளனர். தம்மோடு இருப்பவர்களை மனதில் எந்த வஞ்சகமும் இல்லாமல், போட்டி பொறாமை இல்லாமல், யார் என்றே தெரியாத மனிதர்களுக்கு உதவி செய்வது, சக மனிதனை மனிதனாய் மதிக்கும் மக்களும் இருக்கின்றார்கள் இந்த உலகில். இதில் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், மனிதர்களை மட்டுமின்றி நம்மோடு இருக்கும் பிராணிகளையும் விலங்குகளையும் சக உயிரினங்களாக மதித்து வாழும் உள்ளங்கள் உலகில் உண்டு என்பதை நான் உறுதியாக சொல்கின்றேன். காரணம், இந்த புகைப்படம் இதை பார்த்த பிறகு நீங்களும் உறுதி செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இதில் ஒரு இளம்பெண் தன் தந்தையுடன் உடல்நிலை சரியில்லாத நாய் ஒன்றுக்கு வைத்தியம் பார்த்து வருகின்றார்கள். போகும் வழியில் அந்த பெண் உடல் நொந்து இருக்கும் அந்த ஜீவனை பார்த்து கால்நடை மருத்துவரான தன் தந்தையிடம் கூறி அழைத்து வந்து சிகிச்சை மேற்கொள்கின்றார். இது எந்த லாபத்திற்காகவும் எந்த வியாபாரத்துக்காகவும் இல்லை, முழுக்க முழுக்க நல்ல எண்ணத்துடன் செய்த காரியமே. அடுத்தவர்களின் உழைப்பை திருடி அதில் வாழும் மிருகங்களுக்கு மத்தியில் என்னுடன் நடமாடும் அனைத்து ஜீவராசிகளும் உயிர்களே என்று மதித்து உதவும் இம்மனிதர்களை கண்டால் உடல் சிலிர்க்கின்றது. இவர்கள் செய்வது கைகூப்பி வணங்க வைக்கும் ஒரு காரியம். இவர்கள் பாராட்டுக்கு உரியவர்கள். இந்த நல்ல உள்ளங்களை பற்றிய கருத்துக்களை மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.